உடனடியாக செய்யக்கூடிய இந்த தக்காளி ரசத்தை நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக செய்யக்கூடிய தக்காளி ரசத்திற்கு நாம் மிக்சர் ஜாரில் சிறிது மிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகம், 4 பல் பூண்டு, 5 தக்காளி பழத்தை இப்படி நறுக்கி நாம் மிக்சர் ஜாரில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிளகு, ஜீரகம், பூண்டுடன் தக்காளியும் சேர்த்து அடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தக்காளி, பூண்டு, மிளகை அரைத்த பின் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து இதனுடன் கலந்து விடலாம். இப்படி தக்காளி ரசம் அரைத்து வைப்பதால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீரே சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ரசத்திற்கு இந்த அளவு பதம் சரியாக வரும். நாம் தக்காளி விழுதுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் ரசப்பொடி, நம் கடைகளில் வாங்கிய ரசப்பொடியும் சேர்க்கலாம், வீட்டில் அரைத்தும் சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசப்பொடி சேர்ப்பதால் தக்காளி ரசம் நல்ல மணமாக இருக்கும். நாம் தாளித்து விடலாம். நாம் கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து சேர்த்து விடலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயத்தூள் சிறிதளவு, 2 காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்தும் பொரியவும் நாம் தக்காளி விழுதை சேர்த்து விடலாம். நாம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரசம் கொதித்து வரும்போது கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரவும் ரசத்தை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரசம் ஊற்றும் பாத்திரத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சேர்த்து விடலாம். இப்பொழுதுதான் தக்காளி ரசம் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரசத்தை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் தக்காளி ரசம் அருமையாக ரெடி. நாம் கடைசியாக எலுமிச்சை சாறு பிழிவதால் தக்காளி ரசம் மிக சுவையாக இருக்கும். நாம் புளி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கமகமக்கும் தக்காளி ரசத்தை நாம் சூடான சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லேட்டோ மசால் வடையோ மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கமகமக்கும் தக்காளி ரசத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.